ஆண்டவா, உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியில் மச்சம் பொட்டு வச்ச மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உளுந்து போகும் ஆசை. அத்தா, உங்களை பிரிந்து நான் இந்த பாவி வாழ
பாட்டாப்பா.
ஏகம் ஏகம்.
என்னடா அண்ணா
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன்.
எங்க
ஒரு கூட ஒன்னே நம்பி இருக்கிறேன் ராசா.
ஆ
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன்.
வண்டி கீது ஏத்துனா சொல்லிட்டாங்களா? கீதுல நான் வண்டி வாடகை
ஊருக்குள்ள உன்னை நம்பி இருக்கிற ராசா.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன். ஒரு கூட ஒன்னே நம்பி இருக்குது ராசா. பொன்னாரு எனக்கு கண்ணாரு, பொன்னாரு எனக்கு கண்ணாரு. உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படிச்சேனே, உன்னைத்தான் கனவா கண்டு கண்ணு முழிச்சேனே.
உன்னை நம்பி நிச்சயம்.
தூங்கிட்டாப்பா. நேத்துக்கா போ, உங்க வீட்டில் கேட்டு வாங்கின்னு போ.
கண்ணே கலையரசி, உன்னை பிறந்தநாள் தனிமையில் உன்னை நினைத்துக் கொண்டு உன் நினைவால் வாடிக்கொண்டிருக்கின்றேனே. எனக்கு ஒரு ஆறுதலை கூறாமல் என்னை விட்டு பிரிந்து விட்டாயே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே கலையரசி.
ஏகம் ஏகம்.
கால்லாம் நோவுது டேய்.
வீரத்தில கட்டே பொம்மை, ரோசத்தில ஊமை தர, ஊருக்குள்ள நீயும் ஒரு தேசுங்க ராசா.
புள்ள வா, கால்லாம் நோவுது அப்படியே புள்ள வா, புள்ள வா, கையில் எடுத்து
அத்தா,
ஊருக்குள்ள நீ ஒரு தேசிங்கிராசா.
வீரத்தில கட்டே பொம்மை, ரோசத்தில ஊமை தர, ஊருக்குள்ள நீயும் ஒரு தேசுங்க ராசா. சிங்கம் தான் எனக்கு தங்கம் தான், சிங்கம் தான் எனக்கு தங்கம் தான். அந்த
கதை போ, அட இப்போ நம்ம சொந்த கதை சொல்லு. நினப்பல கட்டி வச்சு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
உன்னை நம்பி நெற்றியிலே, உன்னை நம்பி நெற்றியிலே பொட்டு வைத்த மத்தியிலே மச்சான் பொட்டு வைத்த மத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
இறைவா ஆண்டவா,
ஃபோன் ரெடி.
நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் இறைவா? வாழ வேண்டிய வயதில் இந்த பாவி நான் பாதியில் இருந்து நான் பிறந்த நாள் முதலாக தாய் தந்தை முகத்தை கூட பார்க்காத பாவி நான். உயிருக்கும் மேலாக நேசித்தேன் என்னுடைய காதலரை.
கண்ணே கலையரசி,
அவரோடு சேர்ந்து வாழலாம் என்று என் மனதில் நான் மனக்கோட்டை.
உன் நினைவால் வாடிக்கொண்டிருக்கின்றேன்.
அத்தா என்னங்க என்னங்க
கலையரசி, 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 கலையரசி,
ஆண்டவா,
எங்கிருக்கின்றாய் கலையரசி? உன் குரல் வாசு மட்டும் என் செவிகளுக்கு கேட்கிறது, ஆனால் உன் உருவம் என் விழிகளுக்கு தென்படவில்லையே கலையரசி. உன்னுடைய உருவம் எனக்கு தென்படவில்லையே
இது என்ன சோதனை ஆண்டவா? அத்தா, உங்கள் அருகாமையில் தான் அத்தா நான் இருக்கிறேன். நான் பேசக்கூடிய வார்த்தை உங்களுக்கு கேட்கிறதா?
கலையரசி. எங்கிருக்கின்றாய்?
உங்க பக்கத்தில் தான் இருக்கிறேன்.
எங்கிருக்கின்றாய்? எங்கிருக்கின்றாய்? எங்கிருக்கின்றாய் கலையரசி?
அத்தா, பார்த்த ஞாபகமே ஐயோ,
பருவ நாடக தொல்லையோ.
கலையரசி, கலையரசி,
பார்த்த ஞாபகமே ஐயோ, பருவ நாடக தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்தது உன் நெஞ்சமோ.
தொலைந்ததே என் நெஞ்சமோ. கலையரசி,
அந்த நீலநதி கரை ஓரம் நான் இங்கிருந்து நம்பினேனோ.
கலையரசி,
அத்தா, அந்த நீல நதி கரை ஓரம் நான் இருந்து அந்தி நேரம் நான் பாடி வந்த ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக துள்ளையோ.
கலையரசி, அந்த இரவை கேள் அது சொல்லும், அந்த நிலவை கேள் அது சொல்லும்.
கலையரசி,
அத்தா, அந்த இரவை கேள் அது சொல்லும், அந்த நிலவை கேள் அது சொல்லும், மனதை கேள் அது சொல்லும், நாம் மறுபடி பிறந்ததை சொல்லும்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக துள்ளையோ.
அன்று சென்றதோ மறந்தாய் உறவை, இன்று வந்ததோ புதிய பறவை.
கலையரசி, அழ வேண்டாம் அம்மா.
அத்தா, அன்று சென்றது மறந்தாய் உறவை, இன்று வந்ததோ புதிய பறவை. எந்த ஜென்மத்திலோ ஒரு தடவை நாம் சந்திப்போம் அந்த இரவை.
பார்த்த ஞாபகம் இல்லையோ,
பருவ நாடகத்துள்ளையோ வாழ்ந்த காலங்கள்
கொஞ்சமோ.
மலர்ந்தது.
கலையரசி, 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 உன் குரலோசை மட்டும்தான் என் செவிகளுக்கு கேட்டது. ஆனால் உன்னுடைய உருவம் என் விழிகளுக்கு தெரியவில்லை. கலையரசி, உன்னை நினைத்து நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேனே. அத்தான், நாம் இருவரும் திருமணம் முடிந்து அரண்மனையில் ஒரு நொடி பொழுதும் இமைப்பொழுதும் உன்னை விட்டு பிரியாமல் எனக்கென நீ, உனக்கென நான், நாம் இருவரும் ஒன்றுபட்டு இல்லற வாழ்க்கையில் இணைந்து வாழலாம் என்று என்னிடத்தில் எடுத்து கூறினாயே. இந்த பாவி விட்டு பிரிந்து விட்டாயே கலையரசி.
குடுறா டேய், நீ குடா.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு,
என்ன தோறான்? ஓ தென்றலே, டேய் என்னடா?
ஒரு பாட்டு பாடு,
டேய்
என் பாட்டில தாளமில்லை.
என்ன சொல்லியும் குத்தமில்லை, அதை கேட்டு நீயும் ஓடி வந்து
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாந்தா, கண்ணை விட்டு போகாமலே காத்திருக்க நான் தான்.
உன்னை விட்டு போனாலே என்னுடைய மாந்தான்.
கண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாந்தா, கண்ணை விட்டு போகாமலே காத்திருக்க நான் தான். இன்னும் சில நாள் தான் அழ போறேன், கொஞ்சம் பொறு நானும் வரப்போறேன். அடி நீ இன்றி நான் ஏது, அடி நீ இன்றி வீடேது, அடி நீ இன்றி நானேது.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
உன்னுடைய பேரை என்றும் உள்ளத்திலே நான் தான் பச்சை குத்தி வச்சேனம்மா பத்து மலர் பூதா. உன்னுடைய பேரை என்றும் உள்ளத்திலே நான் தான் பச்சை குத்தி வச்சேனம்மா பத்து மலர் பூதா. கண்ணூருக்கும் ஏது வெகு நாளா உன் நினப்பு வாட்டும் குடிவாளா. அடி தாங்காது தாங்காது உன்னை என் ஜீவன் நீங்காது, அடி தாங்காது தாங்காது உன்னை என் ஜீவன் நீங்காது.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
கலையரசி, என்னை பிரிந்து நீ சென்று விட்டாய். எந்த பாவி மட்டும் உன்னை பிரிந்து இந்த புவி உலகத்தில் எப்படி வாழ முடியும்? வேண்டாம் கலையரசி, நானும் உன்னுடன் வந்து வருகிறேன். என்னையும் ஏற்றுக்கொள் கலையரசி.
மகனே, கலையரசா,
அம்மா,
என்னடா மனம் மாறிவிட்டதா? எப்பொழுது பார்த்தால் அந்த பெண்ணையை நினைத்துக் கொண்டு அந்த பெண் சென்றிடத்திற்கு நானும் வருகிறேன் என்று உயிரை விட துணிந்து விட்டாயே ராஜா.
அப்பா,
இதற்காடா ஒரே ஒரு மகள் என்று சிறப்போடு வளர்த்து உன்னை படிக்க வைத்தேனே, இதற்கா சாக துணிந்து விட்டாயே மகனே.
டேய் டேய், என்னடா முன்னாடி உட்காந்து பேசினே
வேண்டாமடா, என் வார்த்தை கேளடா. உனக்கு அழகான ஒரு பெண்ணை பார்த்திருக்கிறேன். அந்த பெண்ணை மணந்து கொண்டு இல்லறத்திலே ஆனந்தமாக இருக்க வேண்டும். புறப்பட்டு வாடா என் பின்னே.
நீங்கள் கூறக்கூடிய வார்த்தை அப்பா. அப்பா, கலையரசி நினைத்த இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை நான் மணந்து இருவரும் வாழ்க்கையில் இன்புற்று வாழ வேண்டுமா? அப்பா, கலையரசி நினைத்த இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு எப்போதும் இடம் என்பதே கிடையாதப்பா.
அதனால்
அவருடைய நினைவு என்னை விட்டு பிரியவே பிரியாதப்பா. என்னை மன்னித்து விடுங்களப்பா. உங்கள் வார்த்தைக்கு மறுவார்த்தை உரைக்கிறேன், என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் அப்பா.
மகனே,
நான் எப்படியாவது சென்று விடுகிறேன்.
என் வார்த்தை கேட்க மாட்டாயா?
எனக்கு திருமணம் வேண்டாம் அப்பா.
ராஜா, என் வார்த்தையை கேளடா.
அப்பா,
புறப்பட்டு வாடா என் பின்னால்.
தாயில் சிறந்த ஒரு கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் என்று திருவாசகத்தை கற்று உணர்ந்தவன் அப்பா. அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதப்பா. ஏன் கலையரசி விட்டு என் நினைவுகள் எப்பொழுதும் ஒரு பொழுதும் பிரியாதப்பா.
ஒரே முடிவுதானா?
ஒரே முடிவுதான் அப்பா,
உன்னுடைய முடிவை மாற்றவே முடியாது.
மாற்றம் என்பதே கிடையாது
இவ்வளவு நேரமாக உரைத்தும் என் வார்த்தையை கேட்க மறுத்த உன் கண் முன்னால் முடியுமா?
அப்பா.
நான் இருக்க இப்பொழுது நான் இறந்து விடுகிறேன்.
அப்பா, அப்பா,
ஏன்டா தடுக்கிறேன்?
வேண்டாம் அப்பா. அப்பா, இந்நாட்டை சீரிய சிறப்போடு அரசாட்சி புரிந்து வந்தாலும் நீண்ட நாட்கள் ஒரு ஆண் வாரிசு இல்லை என்று போகாத கோவில் கிடையாது, வேணாத தெய்வம் கிடையாது. அப்படியெல்லாம் விரதமிருந்து ஈடெடுத்தீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த பாவியால் நீங்கள் ஏன் அப்பா உயிர் விட வேண்டும்?
வேற என்ன செய்வது?
இறைவன் விதித்த விதி ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் அமைய வேண்டும் என்றால் அது யாரால் மாற்றி அமைக்க முடியும்? அப்பா, என்னுடைய விதி என்னை விட்டு பிரிந்து விட்டால் எனக்காக உயிர் விட வேண்டாம் அப்பா. அப்பா, உன்னுடைய வாழ்வுக்காக உன்னுடைய வார்த்தைக்கு அடிபணிந்து நான் இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கின்றேன் அப்பா.
சம்மதம் தானே?
சம்மதம் அப்பா.
புறப்படு.
இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த இன்னும் காட்பாடி.